தெய்வானை வள்ளிலோலம் தெய்வானை வள்ளிலோலம் கண்டு பழுதாச்சூதையா வடி வேலையாம் அஞ்சிலோசை கேட்கூதையா வடி வேலையாம் கண்டு பழுதாச்சூதையா வடி வேலையாம் அஞ்சிலோசை கேட்கூதையா வடி வேலையாம். ஐயா தெண்டல் வாடு வீசா என் ஐயா தெண்டல் வாடு வீசா என் தேகமெல்லாம் கூச ஐயா தெண்டல் வாடு வீசா என் தேகமெல்லாம் கூச என் தேகமெல்லாம் கூச
வாத்தியார் வாத்தியார்
ஐயா வடி வேலையாம் கோதையனை காரும் ஐயா வடி வேலையாம் கொண்டனைய வாரும் ஐயா வடி
அடினா அடினா
ஏண்டா ஏண்டா
ஏய் இங்க வாடா சொல்ல போடா
ஆ தள்ளி விடு.
ஓ கையில உங்க ஓரமா
புடுக்காது புடுக்காது புடுக்காது. ஆ தள்ளி விட்டுருங்க.
ஏய் தள்ளி விடு. அதை விடு, இங்க வா நீ.
ஆ நல்லா இருக்கு வாத்தியாரா.
ஏய் இங்க வா. என்ன பண்ணவா? சரி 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 விடு.
உன் முகத்தை பார்த்தா தெரியுது.
பாப்பா கடைக்கார ஒண்ணு கடைக்கார ஒண்ணு அட்வான்ஸ் கொடுத்துக்கிறாரு.
எதுக்கு? நாங்க ஆனா நீ நெல்ல வேண்டாம். நீ இந்த மாதிரி ஆளு புடிச்சு அந்த உரத்துல ஒன்னாச்சுக்கு ஆள் கிடையாது.
ஏங்க
அஞ்சு அஞ்சு
நீ அதனால என்ன சொன்ன? ஐயா கோகுலாமே கூவா இவன் கோதை உள்ள மாட. ஐயா கோகுலாமே கூவா இவன் கோதை உள்ள மாட. கொண்டனைய வாரும் ஐயா வடி வேலையாம் கோதையனை காரும் ஐயா வடி வேலையாம்.
ஐயா உடனே வாரும் ஐயா வடிவேலையாம், கோதையனை கைவிடாதே வடிவேலையாம். ஐயா நாடு பூரா தேடு நடேசங்கவி பாடு, நாடு பூரா தேடு நடேசங்கவி பாடு, நடேசங்கவி பாடு. ஈடு செய்ய வாரும் ஐயா வடிவேலையாம், ஏழையனை கைவிடாதே வடிவேலையாம். ஈடு செய்ய வாரும் ஐயா வடிவேலையாம், ஏழையனை கைவிடாதே வடிவேலையாம். ஈடு செய்ய வாரும் ஐயா வடிவேலையாம்.
அடி ஓட்டாம்பாரு.
ஏய் என்னடா?
நம்ம தலைவலி
ஏய் வாடா தம்பி, இங்க வாடா. ஏய் என்ன ஒரே பரபரப்பாகிறங்க, வா என்கிட்ட சொல்லுங்க உன் கதையை.
பைத்தியக்கார கம்மி
ஏய் இங்க வாடா. என்ன இப்போ உனக்கு?
என்ன?
ஆ
ஐயோ,
இருறா இருறா, நின்று பேசுறா, அண்ணன் வந்துக்கிறல்ல.
எனக்கு இருக்கிற இருக்கிற வெறி சிமெண்ட் ரோட்ல
ஆ
ஐயா மாமா மாமா.
போட்டு
ஏ ஏ வரேன்.
ஏமா ஏமா
சரி என்னமோ
உனக்கு மேல அவ பத பதப்பாக்குது.
நம்ம என்ன நம்ம கணக்கு நம்மளுக்கு தெரியும்.
அவளும் லோல் போடுறான், நானும் லோல் போடுறேன்.
சரி என்னதான் பண்ணணுன்ற என்ன நீ என்ன என்ன பண்ண சொல்றப்ப?
இல்லைண்ணா, இது வரைக்கும் எனக்கு எவ்வளோ கற்று கொடுத்துருக்குறேண்ணா.
ஆ ஆ அவன் நிறைய கத்து கொடுத்துக்கிறான்.
ஆமாண்ணா, கூத்தாட
ஆ ம்
கூத்தாட கற்று கொடுத்தேன், கெட்டுக்கார ஆட கற்று கொடுத்தேன், பாட்டு பாட கற்று கொடுத்தேன்.
கூத்தாட கத்து கொடுத்தான். ஆ டேய் அதை விட முக்கியமா இன்னொன்று கத்து கொடுத்துக்கிறேன் நான்.
என்ன
டேய் சாராயத்துல எந்த அளவு தண்ணி ஊத்தினா சரியா இருக்குன்னு அந்த அளவையும் கத்து கொடுத்துக்கிறேன்.
ரொம்ப முக்கியம்ப்பா இது.
ஆ
தாள அடிக்க கற்று கொடுத்தேன், வசனம் பேச கற்று கொடுத்தேன், அவ்வளவு இவ்வளவும் கற்று கொடுத்தேன்.
ஆமா. ஆ ஆ
நீ அவளை எப்படியாச்சும் எனக்கு கொஞ்சம் கூட்டி வை.
என்ன? ஏய் நம்ம ஊர்லயே அடிப்பாளையா, அங்க நமக்கு இதே வேலை தான்.
எஸ்,
அதுல ஸ்பெஷலிஸ்ட் நானு.
விளையாட்டு வாழ்க்கை கை கொடு.
கை கொடு.
ரைட் ஒன்றரை போல்.
வா, ஒரு இரநூறுவா அந்த எட்டா அப்படி.
ஏன் இரநூறு ரூபாய் எதுக்கு?
ஏய் அந்த வேலைக்குடா.
ஏய் இரநூறுவா எடுத்தாடா.
எதுக்கு இரநூறுபா
எதுக்கு இரநூறுவானா? ஒரு பீர் வந்து நூற்றி இருபதுன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிற?
ஆமாம், தெரியல.
கன்ஃபார்மா இல்லை. சரி, நூத்தி
ஆ ஒரு பீர் நூற்றி இருபது, அதுக்கு சைடிஷ் ஒரு ஐம்பது, ஏய் வாட்டர் பாட்டில் ஒரு இருபது.
பீரு கடா வாட்டர் பாட்டில்.
ஏய் சாப்பிட்டு கை கழுவுறதுக்கு.
தம்பி பீருக்கா வாட்டர் பாட்டில். அப்புறம்
அப்புறம் மீதி ஏதாவது பத்து ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஏதாச்சும் சாப்பிட்டு டீ கீ சாப்பிட்டு வரணும்ல.
சரக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு டீ வேற சாப்பிடணுமா?
அது ஆமாண்டா. அதான் ஒரு இரநூறுவா கொடுத்து பாப்பா இந்த மாதிரி இட்டு போ.
தமிழ்நாட்டிலேயே உன்ன மாதிரி குடும்பக்காரன் ஒரே ஒரு கம்யூனிட்டி கிடையாது.
யாரா சொல்லுவா இதை பார்த்து குடும்பக்காரன்னு?
ஒரு கூட போடுற தங்கச்சிய இல்ல, கூட போடுற தங்கச்சிய இருநூறு ரூபாய்க்கு கூட்டு.
என்ன பண்ண போறா? ஆ ஆ நீ பார்த்தா
ஐ என்ன தேடுற?
ஏய் காசு போட்டுண்டா.
என்ன ஒரு ஐயாயிரம் போட்டுட்டியா?
ஏ அதுக்கு அதிகமாடா, அதுக்கு மேல.
இதுக்கு மேலையா?
ஆமாண்டா.
என்ன ஒரு ப எட் ஏழாயிரம் எட்டாயிரம்
ஏ அதுக்கு மேல. ஏய் ஒரே திட்டு, ஒன்பது திட்டுடா.
ஒன்பது ரூபாய் திட்டா
ஆமாண்டா.
சொல்ல முடியாது. ஏன்னா இப்ப ரெண்டு ரூபாய் திட்டு, அஞ்சு ரூபாய் திட்டு, இந்த மாதிரிலாம் வந்து போச்சு இப்ப.
ஏய் நேத்தாண்டா விட்டுக்கிறாங்க.
நேத்தான் சரி அதை விடு.
ஆமா. ஆ
அட உன் பானைய பத்து எடுத்தா போடும். வேணா வேலையை வாங்கி போமாடா. உன்னை மாநில மலை நீ எதுக்கு ஆச்சு காரணம் சொல்லு. எதுக்கு
தெம்பில்லாத கம்யூனிட்டி என் பாடு ஏண்டி தூக்குறான்?
ஏன் தேவையா பையன் போன வார்த்தை கேட்டுன்னு பாரு. நீ எங்கடா போற?
இல்ல பத்து இடத்துல என் பாடிய போட்ட என் உடம்பு வலிக்காது.
வெடிச்சா தானே காசு கொடுப்பாங்க. ஆனா காளியாத்தா குழியில கவிழ்த்தி வைக்கும்.
காலையில தான் குளிரியா?
குழி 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 மாரியாத்தா குழியில மல்லி மாரியாத்தா குழியில மல்லியாத்தி வைக்கும்.
திருத்தமா சொல்லு. ஐயா குடுங்க போது அச்சப்பரா குடுங்க போது.
உன்னை சாலை புடுங்குமாடா, சாத்தி வச்சு அழுவாங்கடா, உன்னை விரிய முடுங்குமாடா, இதெல்லாம் கேட்டி வச்ச நான் தேவடியாக போன பையன். அவன் என்ன சொல்றான்? எனக்கு கோபம் வந்தா அது இதுன்னு வராது. அப்படியே நான் துணியை அவுத்து போட்டு போய் ஒரு பக்கத்துல எனக்கு கோபம் வந்தா அவ்வளோ அவனா.
ஒன்னு சொல்றேன் நல்லா கேட்டுக்க.
ஆ
இவனை நம்பு.
ஆ
இல்ல இல்ல இல்ல, உண்மை உண்மையா சொல்றேன், உண்மையா சொல்றேன், உண்மை உண்மையான கதை.
அவன் என்ன சொல்றான் பாருங்க.
இவனை இவனை நம்பு, இவன் சும்மா விட்டுருவான்.
ஆ ஆ
ஆனா இவரை நம்பாத,
எதுக்கு எதுக்குடா?
இவரை மட்டும் நம்பாத.
சசி அவர் நல்ல ஊரா, எங்க சொந்தக்காரு.
சொல்றது கேட்டு கம்மியாச்சிருக்கிய.
ஆ ஆ ஆ
இவரை மட்டும் நம்பாத. கிழக்கே வெளுத்தாலும் உன்னை செனர் கழிக்காத உழமாடாது.
சரி, ஐயோ அந்த நாளே நம்மளுக்கு வேணாம், அந்த நாளே வேணாம்.
எழுந்துவா.
கோவத்தை அம்மா ஏங்க ஏங்க நீங்க செய்வீங்களா?
நானும் செய்யல அந்தம்மா பாக்குறேன்.
ஆ
பனி பெய்ய பெய்ய சுத்தமா நம்பு போச்சுமா.
ஐயோ என்ன ஏங்க நீங்க செய்வீங்களோ செய்யலையோ எனக்கு தெரியாது.
ஆ
உங்களை பார்த்த உடனே எனக்கு மனசெல்லாம் மாறி போச்சுங்க. நிக்க முடியல எனக்கு, ஒரு மாதிரியா இருக்குது.
மாதிரி இருந்தா தார் ரோட்டில் போய் தேயா.
இதுக்கான என்ன உன்னை கூட வந்து நான் பஞ்சாயத்து பண்ண இவன் அந்த தெரு பக்கமே போவா.
சரி சொல்லுமா.
நம்மளுக்கு நம்ம பரமசிவ வாத்தியார் ஓனர் மாரி காவல் இருப்பீங்களா நீங்க? நல்லா காவல் இருப்பீங்க.
ஆ கட்சி
ஆமா, ஆளாது தான் காவல் காத்து கிடக்கு. என்ன பண்றது?
கட்சியில் எங்க அண்ணங்காரையும் ஒரே செட்டில் சேர்த்துட்டு
சரி விட்டு பாடி அம்மா. உங்களை பார்த்த உடனே தாங்க முடியல.
ஆ
எதனா ஒண்ணு பண்ணணும். இப்ப
ஐயோ மேலும் கை வச்சு பேசாத.
என்ன என்ன
நான் அல்லா கோயிலுக்கு காப்பு கட்டுங்கிறான்.
அதுல தொடப்பு கட்டையில குத்துறேன் என்னடி?
என்ன
எந்த ஊர்ல அல்லா கோயில் காப்பு கட்டுறாங்க?
டேய், அது யாரு செடி வச்ச மாடுவோ?
ஆ
ஒரு கோயிலுக்கு ரெண்டு கோயிலுக்கு காப்பு கட்டினா மற்ற சாமி பூரா கோச்சிக்கும்.
போச்சுங்க.
அதான் மொத்த மொத்தமா எல்லா கோயிலும் கட்டிட்டான். அதான் எல்லா கோயிலும்.
ஏங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க எனக்கு தெரியாது.
என்ன
உங்களை பார்த்த உடனே எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஆகி போச்சு. அதனால உங்களை கூட்டுக்குன்னு போய் கோயிலும் பிந்தி
இரு. ஆ
யாரும் அங்கதான் இருக்க மாட்டாங்க,
கோயிலுக்கு பின்னாடி எல்லாம் கூத்து பக்கங்க வந்துட்டாங்க.
யாரும் இருக்க மாட்டாங்க. இங்க வந்துட்டாங்க. இப்ப நாம ரெண்டு பேர் அங்க போய்
யார் எப்ப எல்லாம் காதை மூடு, காதை மூடு, காதை மூடு, காதை மூடு.
இப்ப நாம ரெண்டு பேரும் அங்க போய் கோயிலும் பின்னாடி நீ மட்டும்தான் நான் மட்டும்தான், வேற யாரும் பஞ்சாயத்து கூட்டார கூடாது, கும்பல் யாரும் கூடாது விட்டுறக்கூடாது.
ஆ ஐயோ
ஆமா ஆமா, குறிப்பா இந்த முகத்திலே நீ குறிக்க அந்த பக்கம் எட்டி கூட பாக்கு. எங்க ரெண்டு பேருக்குள்ள அநியாயம் இருக்கும்.
எங்க அண்ணங்காரன் அப்பெல்லாம் வாங்க மாட்டான்.
ஆ கரெக்டா அந்த முடியும் நேரத்துக்கு தான் வருவார்.
நான் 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 எப்ப வாங்கி வைக்கிறேனோ அப்பதான் மிஸ்டு கால் கொடுப்பா. அந்த மாதிரி இருக்கும்.
சரி, அவன் தான் சொல்றான், நான் சொல்ல வந்து ஓ ஐயோ ஓனர் அம்மா அந்த மாதிரி சொல்லக்கூடாது, தப்பா
ஆமா,
நீ நீ சொல்லு.
சொல்லக்கூடாது. ஆம்பளை தான் ஆம்பளை தான் இல்லையா?
ஆ ஆ ஆ
உங்களை கூட்டின்னு போய் நாம ரெண்டு பேரும் தனியா உங்க உடம்புல பொட்டு துணி இல்லாத அவுத்துட்டு
ஐயோ ஐயோ ஐயோ
என்னடா என்னடா என்னடா
ஐயோ நில்லுங்க.
நீ எம்மா எப்பா எம்மா எனக்கு கையை ஓடல, என் காலு ஓடல,
இந்த மாதிரி தான் எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம்
தோல் தோல்
உன்னை நான் வச்சுடுவேன் பாரு. ஓ அப்படி கூட்டு கூட்டு போய் அந்த வீட்டு வாசல்ல ஆஞ்சி ஓஞ்சி தேஞ்சி போனா ஆறு மாசம் தொடப்ப கட்ட கிடக்குது இல்லையா? ஒத்த அந்த மேல வந்து கீழே வரைக்கும் சீலுக்க குத்த தேவடியாளுக்கு பிறந்த பையன்.
இதுக்கா இவ்வளவு வசனம்?
நான் கூட கோயிலுக்கிட்டு போய் சாத்தி வச்சு வேற என்னமா பண்ண போறேன்.
நானா என்ன நினைச்சிட்டேன், ஐயோ அண்ணங்காரனை விட்டு தம்பியை மட்டும் இட்டு போறானே, நான் எனக்கு வேற படுக்க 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 அடிச்சு கடைசியில பார்த்தா
அதனால அது வாங்க முதல்ல ரெண்டு பேரும் பங்கு வாங்க. ஆ சரி டாய்
ஆனா நீ எப்ப எப்பதான் எனக்கு எப்ப தெரியும். உன்னை காலைல பேசுற உட்காந்துரு பாட்டியப்பா.
சரி. ஆ
தந்தா நானா வந்தேனா மாறே நானா தம்பி அந்தோணி கொஞ்சமா பாட்டிலுது பாடி வாரேனா உடகிற வாரத்தில உடகிற வாரத்தில நான் உனக்காக காத்திருப்பேன். நான் உன்னோடு நான் ஒன்னா பேசணும். அதனாலே எந்த கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். ரப்பகல துக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு. அதுக்கு ரப்பகல துக்கமில்லை ராசாத்தி உன் நினப்பு. பட்டி படுத்தாலும் போகவில்லை ஓட்டிருப்பு. நீ இருந்த போதும் வாடி நான் தோவரி பாட்டு எழுத
ஏறிக்குதா உனக்கு மேல?
நான் கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா படியால் பாரு ஏனோ பார்க்கிறேன். நீ இருந்த போதும் அடி பாட்டு எழுத
நல்லா இருக்கு.
பின்னால் மறைகிறேன். இருந்த போதும் அடி ஒரு பாட்டு எழுத கண்ணால் கண்டால் பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அடியால் பார்வை ஏனோ பார்க்கிறேன். கண்மலை நேரமெல்லாம் கண்மணிய ஓங்கனவா. அட்டையே கண்மலை நேரமெல்லாம் கண்மணிய ஓங்கனவா. கண்ணே கலங்குகிறது தலையழக ஓ நினைவா.
அன்றா தாய் மடியை தேடுகின்றேன் அடி பிள்ளை போல உன்னாடிய அடி அண்ணாய் தானே நானும் கேட்கிறேன் நீ தருவேனு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். தாய் மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்னாடியே தாய் மடியை தேடுகின்ற பிள்ளை போல உன்னாடியே அண்ணா தானே நானும் கேட்கிறேன். நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன்.
உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து.
இல்ல.
போதுமாயா?